வணக்கம் நேயர்களே. கரூர் சம்பவம் பற்றின விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த விசாரணை வந்து மாநில காவல்துறை கிட்ட இருக்கும்போது நீதிமன்றம் கேட்குது, அங்கே அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல மக்களுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணீர் இதெல்லாம் ஏன் நீங்கள் தயார் செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புது நீதிமன்றம். அதுக்கு தவெகக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம் நடத்துறதுக்கு இரு இருபத்தி ஆறாம் தேதி தான் அனுமதி தந்தாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இது உண்மை அப்படின்னா உண்மை தான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இருபத்தி ஆறாம் தேதி அனுமதி தாராங்க, இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம் நடக்கிறதுக்கு. நீங்கள் எப்போ அனுமதி கேட்டீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இவங்க பண்ண பித்தலாட்டம். இவங்க அனுமதி கேட்டது இருபத்தி அஞ்சாந்தேதி தான் கேட்டாங்க. இருபத்தி அஞ்சாந்தேதி அனுமதி கேட்டிருக்காங்க, இருபத்தி ஆறாம் தேதி அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க நீதிமன்றத்தில் அதை சொல்லலை, இருபத்தி ஆறாம் தேதி தான் அனுமதி தந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணின தப்பை வந்து அவங்க மறைக்க பார்த்துருக்காங்க.